நம்மாழ்வார் மரபு சந்தை நம்ம ஒசூரில் வந்து வார வாரம் சண்டே வந்து நடைபெறுகிறது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம். பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, ரைஸு, ட்ரெடிஷ்னல் இந்த சாமை, குதிரைவாலி அரிசி, திணை, கோதுமை, இந்த பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். ஆதி காலத்து நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட எல்லா அரிசிகளும் எல்லாமே கிடைக்குது. அதாவது சிகப்பு அரிசி, காட்டு யானம், தூயமல்லி, சேலம் சம்பா, ரம்பா, ஊர்வசி, இப்படி எக்கச்சக்கமான 1000 வகையான ரைஸ் இதில் வந்து கிடைக்குது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒசூரில் சென்னை சில்க்ஸ் பக்கத்தில் தான் வந்து நம்மாழ்வாரின் இயற்கை பாரம்பரிய உணவு திருவிழான்னு சொல்லி சண்டே சண்டே இந்த திருவிழா நடைபெறுகிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் சம்மந்தப்பட்டது, ஃபுட்டு சம்மந்தப்பட்டது, இயற்கை, நோ ஆயில் நோ பாயில், இது மாதிரி எக்கச்சக்கமான உணவுகள்லாம் வந்து கிடைக்குது. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே ஆர்கானிக்காக ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையில் மட்டுமே செஞ்சது. No white sugar. ஏன்னா ஒயிட் சுகரில் தான் எல்லா வியாதியுமே உருவாகுது. அதனால் ஒயிட் சுகரை வந்து அவாய்ட் பண்ணணுன்றது தான் இதனுடைய நோக்கம். ரெண்டாவது வந்து வெல்லம் ஆர்கானிக்காக செய்யணும். சோப்பு, சீப்பு, கண்ணாடி, லொட்டு லொசுக்கு நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களுமே வந்து ஆர்கானிக் முறையில் தான் கிடைக்குது. எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே கிடையாது. இயற்கையான முறையில் கிடைக்குதுங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த சண்டே வந்தீங்கன்னா வாங்கிட்டு போங்க. Biscuits, snacks, noodles, ragi biscuit, ragi noodles, திணை நூடுல்ஸு, திணையில் வந்து சிறுதானிய லட்டு, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. அப்புறமா டாய்ஸு, பொம்மைகள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வுட்டுலேயே செஞ்சது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மொத்தம் 1000 வகையான அரிசிகள் எல்லாமே இங்கே கிடைக்குது. தூயமல்லி, இது கிச்சடி சம்பா, ரம்பா, ஊர்வசி, மேனகை, இப்படி எக்கச்சக்கமான ரைஸ் எல்லாம் இருக்குது. அது சொல்ல முடியல, அவ்வளோ ரைஸ் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் நேரில் வந்தீங்கன்னாவே உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். வாங்க, வந்து பயன்பெறுங்க. நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிடுங்க. நாம் வந்து லைவ் வீடியோ போடுறோம் அடுத்த டைமு. கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். ஓகேங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாம் போடுற லைவ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா?